கர்த்தருடைய வார்த்தையிலே நம்முடைய இருதயத்தை எப்படி பலப்படுத்துவது என்று நாம் தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். அது நான்காவது மீட்பை குறித்து நாம் அதிகமாக தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். போன வீடியோவில் உள்ள தொடர்ச்சியை கொஞ்சம் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். உபாகமம் 30:19 நான் உங்களுக்கு மறுபடியும் ஒருவாக வாசிக்கிறேன். நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியையும் இன்று சாட்சியாக வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சன்னதியும் பிழைத்திருக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொள் என்கிறார். அழகான ஒரு அற்புதமான ஒரு ஆசிரியர் நம் தேவன். அவர் நமக்கு அழகாக சொல்லியிருக்கிறார், ஜீவனை தெரிந்து கொள் என்று. அந்த ஜீவன் தெரிந்து கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே செழித்திருக்க முடியும். நம் வாழ்க்கையிலே செழித்திருப்பேன் என்று ஒரு தீர்மானத்துக்குள்ளே வரும் பொழுது நம்முடைய பரலோகத்தில் வைக்கப்பட்ட அனைத்து ஆசீர்வாதங்களும் நமக்கு கிடைக்க ஒரு வழியாக இருக்கிறது. அதுதான் வழி. தீர்மானம்தான் ஒரு வழி. அந்த தீர்மானம் எடுக்கும் பொழுது நமக்கு விசுவாசமான ஒரு வந்து விடுகிறது. அந்த வழியிலே நாம் செல்லும் பொழுது எக்காரணம் கொண்டும் பிசாசு நம்மளை நெருங்க முடியாது நம்முடைய வாழ்க்கையிலே. அதன் மூலமாக நமக்கு எத்தனை தடைகள் இருந்தாலும் நமக்கு நீ எதை நோக்கி தீர்மானம் எடுத்து செல்கிறாயோ அது கண்டிப்பாக கிடைக்கும். ஏனென்றால் பரலோகம் அதற்காகத்தான் காத்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே அவர் மீட்பு மூலமாக நமக்கு வைக்கப்பட்ட அனைத்து ஆசீர்வாதங்களும் அங்கே இருக்கிறது. ஆகையால் அதை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு வழி என்றால் நீ தீர்மானம் எடுக்கிறது. என்னுடைய வாழ்க்கையிலே நான் நன்றாக படிக்க வேண்டுமா, நான் செழித்திருக்க வேண்டுமா, எப்படி எப்படி வாழ்க்கையை நான் வாழ வேண்டும், இது என்னுடைய வாழ்க்கை அல்ல, நான் மிகப்பெரியான வாழ்க்கை வாழப்போகிறேன், இது என்னுடைய வாழ்க்கையில் நான் மிக உயர்ந்த ஸ்தானத்திலே போக போகிறேன், என்னுடைய வாழ்க்கையை பார்த்து மற்றவர்கள் வேக்குவனமான நான் வாழ்க்கை வாழப்போகிறேன் என்று நீங்கள் ஒரு தீர்மானத்துக்குள்ளே வரும் பொழுது அது அங்கே பரலோகத்தில் கட்டப்படுகிறது. ஏனென்றால் நீங்கள் எதை இங்கே கட்டுகிறீர்களோ அதுதான் அங்கே கட்டப்படுகிறது. தேவன் அதைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களுக்கு ஒரு தீர்மானம் எடுக்கும் பொழுது உங்கள் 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 பின்னால் அவர் வர ஆரம்பிக்கிறார். ஏனென்றால் நீங்கள் பாருங்க, அந்த அந்த அவர் அந்த ஏற்கனவே உங்களுக்கு போன வீடியோவில் ரெண்டு உங்களுக்கு ஒரு உதாரணம் கொடுத்தேன். அந்த பெண் அவளுடைய மகள் மரிக்கிறதா இருக்கிறாள். ஆனால் அவர் சொல்கிறான், வாங்க ஆண்டவரே போதகரேன்னு அவர் போறாரு. ஏனென்றால் அவர் விசுவாசத்துக்குத்தான் இணங்குகிறார், விசுவாசிக்கிறான். ஆகையால் அதை தான் தேவனுடைய நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது அவன் தீர்மானத்துக்குள்ள வந்துட்டான், நீங்க தொட்டா போதுன்னு. அதே மாதிரி அந்த பெண் அப்படிதான், ஒரு குஷ்டரோகமாக இருந்த அந்த பெண்ணு எப்படியாட்டு தேவனுடைய வஸ்திரத்தையாட்டு தொட்டலான்னு ஒரு தீர்மானத்துக்குள்ள வந்துட்டான். எத்தனை பேர் என்னை கல்லெறிஞ்சு கொன்னாலும் பரவாயில்ல, அந்த சமுதாயமே எனக்கு எத்தனை வருஷம் நான் பாடுபட்டாச்சு, 10-14 வருஷம், ஆனாலும் என்ன இவ்வளோ நாள் இருந்து என்ன பிரயோஜனம், செத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி அவள் ஒரு தீர்மானத்துக்குள்ளே வந்து விட்டாள். அப்படிதான் நம்முடைய வாழ்க்கையும் ஒரு தீர்மானத்துக்குள்ளே எடுக்க வேண்டும். இப்படி எல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரிதான், நான் இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்வேன், இப்படி இருப்பேன், என்னுடைய படிப்பில் இருந்தால் எந்த காரியத்தில் நான் இப்படி இருப்பேன் என்று நீங்கள் ஒவ்வொரு நாளும் தீர்மானம் எடுக்க வேண்டும். நான் செழித்திருப்பேன் என்று ஒவ்வொரு நாளும் நீங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் சொல்ல வேண்டும். அதிகாலையில் எழுந்து என்னுடைய வாழ்க்கையிலே நான் இப்படி வாழ்வேன், இப்படி இருப்பேன் என்று தீர்மானம் எடுக்கும் பொழுது கர்த்தர் உங்கள் கூடவே இருக்கிறார். கிறிஸ்துவ வாழ்க்கையில பாருங்க, ஒவ்வொரு நாளும் நம்முடைய தீர்மானம் எடுக்க வேண்டியதுதான் கிறிஸ்துவனுடைய அந்த வாழ்க்கை. கிறிஸ்தவர்கள் ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை தீர்மானத்துக்குள்ள வர வேண்டும். ஏதோ ஆண்டவர் நடத்துறாருங்க அப்படியல்ல உங்களுடைய வாழ்க்கை. தேவன் அப்படி செய்கிறதே இல்லை. உங்களுக்கு அப்படி ஒரு பிரின்சிபலே கிடையாது. நீங்க தீர்மானம் எடுத்து அதற்குள்ளே நுழையும் பொழுதுதான் தேவன் உங்களுக்குள்ள வருகிறார். கர்த்தர் நடத்துவார் அப்படிலாம் கிடையாது. அதெல்லாம் அப்படி அந்த அதுக்குள்ளே நீங்கள் போகாதங்க. உங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்கள் தேவை, என்ன தேவை என்று நீங்கள் தீர்மானிக்கும் பொழுதுதான் உங்களுக்கு எந்த ஒரு தடங்கள் இல்லாமலும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த உலகத்தில் யாருமே உங்களுக்கு ஒரு போட்டியே கிடையாதுங்க. நீங்கள் உங்களுடைய ஸ்பாமம், உங்களுக்கு என்ன தேவை என்று நீங்கள் அதை நோக்கி நீங்கள் செல்லும்போது கண்டிப்பாக சென்றடைவீர்கள். அழகாக போவீங்க. உங்களுக்கு யாருமே உங்களுக்கு இடையூறே பண்ண முடியாது. ஏனென்றால் உங்களுடைய லெக்கை நீங்கள் நோக்கி அதை பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க, தீர்மானம் எடுத்துட்டீங்க. அப்பொழுது உங்களுக்கு விசுவாசம்ங்கிறது உள்ளே வந்துட்டு எத்தனை வெளியிருந்து வருகிற வார்த்தைகள் நிறைய இருக்கலாம். அது அப்படி ஆயிரும், இப்படி ஆயிரும், அங்கே போகாத, இங்கே போவாங்க. ஏனென்றால் எல்லாத்துக்கிட்டையும் நம்ம சில பேர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனைக்கு 100 பேர்கிட்ட பண்ணுவாங்க, பிரச்சனைகளை சொல்லுவாங்க. அவங்க ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க பட்ட அனுபவத்தில் சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கென்று நீங்கள் தீர்மானம் எடுக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தீர்மானம் எடுக்கும் பொழுதுதான், நீங்கள் எடுத்து செல்லும் பொழுதுதான் அது கண்டிப்பாக நடக்கும். மற்றவர்கள்ட்ட நீங்கள் ஆலோசனை பண்ணால் அவங்க பல விதமான காரியங்கள்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் தான் எடுக்கணும் தீர்மானத்தை. இல்லை அப்படி இல்லை, நான் இதை அடைந்தே தீர்வேன், இது என்ன வந்தாலும் சரிதான், இதை நான் ஜெயித்தே தீர்வேன் என்று ஒவ்வொரு நாளும் நீங்கள் எடுக்கணும். பிசாசான என்ன பண்ணுறான் பாருங்க, அவன் வந்து ஒரு பொதுவான ஒரு காரியத்தை வச்சு தான் அவங்கள சோதிக்கிறான். அது ஒரு பெரிய விஷயமா கிடையாது. தேவன் அவனை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் வச்சிருக்காரு. அவன் ஒன்றும் பெரிய விதமான வந்து செய்கிறதெல்லாம் கிடையாது. நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய மிகப்பெரிய ஆயுதம், ஒரு வெற்றிகரமான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால் நமக்கு உள்ள ஒரு மிகப்பெரியான ஒரு ஆயுதம் என்னென்றால் தேவனுடைய வார்த்தை. நல்லாக தெரிஞ்சு கொள்ளுங்கள், தேவனுடைய வார்த்தை. அவர் நமக்கு மீட்பு மூலமாக என்ன வைத்திருக்கிறார், என்ன இருக்கு என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதன் மூலமாகத்தான் நமக்கு கிடைக்கப் போகிறது. அந்த வார்த்தையை நாம் அறிந்து கொள்ளும் போது ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வசனத்தை நீங்க கேட்கணும், கண்டிப்பா கேட்கணும். ஏதாட்டு ஒரு வார்த்தையை எடுத்து தேவனுடைய வார்த்தை நீங்க என்ன சொல்கிறது என்று நீங்கள் அதிலே பழகப்படணும். பழகப்படும் பொழுதுதான் உங்களுக்குள்ளே பரிசுத்தர் நமக்கு இருக்கிறார், நம்முடைய ரத்தம் சிந்தி நமக்காக கொடுத்த தேவன் இருக்கிறார், இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல நமக்கு எல்லாம் கிடைக்கிறது. இந்த மாதிரி இவைகளை வைத்து தான் நாம் ஜெயிக்க முடியும். பரிசுத்தர் நமக்கு வேணும். அவர் ரத்தம் சிந்தின அந்த காரியத்தை நம்ம மீட்டெடுத்து அதற்கு நமக்கு தேவைப்படுது. இயேசுவின் நாமத்துல சொல்ல வேண்டும். இப்படிப்பட்ட காரியங்களை நீங்கள் அறிந்து கொள்ளும் பொழுதுதான் வாழ்க்கையிலே வெற்றி சிறக்க முடியும். நம்ம ஒரு சாதாரண மனிதன் அல்ல, நாம் ஒரு புது சிருஷ்டியாக இருக்கிறோம். புது சிருஷ்டியாக இருக்கிறோம். நான் நீதிமானா இருக்கிறேன், நான் கிறிஸ்துக்குள் இருக்கிறேன். இதையெல்லாம் நீங்கள் ஒவ்வொரு நாளும் பார்க்க வேண்டும். ஆஹா, என்னுடைய வாழ்க்கையில நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன்ல போல நிறைய வீடியோவில், கர்த்தர் புது சிருஷ்டியாக இருக்கிறார், நீதிமானாக இருக்கிறார், இந்த உலகத்தில் இருக்கிற பார்க்கல என்னையில் இருக்கிற பெரியவர், இப்படி நிறைய காரியங்கள் உங்களுக்குள்ள மனதுக்குள்ள கொண்டு வரணும். இப்படிப்பட்ட ஆண்டவர் எனக்குள்ள இருக்கிறார் என்று நீங்கள் அதை தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கணும். ஆஹா, இப்படி தேவன் என்னை ஆக்கியிருக்கிறார் என்று. ஒரு உதாரணத்துக்கு போவோம். 2 தீமோத்தி 2:20. 2 தீமோத்தி 2:20. ஒரு பெரிய வீட்டிலே பொன்னும் வெள்ளியுமான பாத்திரம் இருக்குமானால் மரமும் மண்ணுமான பாத்திரங்களும் உண்டு. அவைகளில் சில கனத்திற்கு சில கனவீனத்திற்குமாகவைகள். ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்து கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியிலும் ஆயத்தமாகப்பட்டதுமான கனத்துரிய பாத்திரமாய் இருப்பான். அதாவது நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா, அந்த 2 தீமோத்தில் உள்ள இந்த முதல் வசனத்தை தான் எல்லாரும் நிறைய பேர் அதை படிச்சுட்டு ரெண்டாவது வசனத்தை படிக்க மாட்டாங்க. அதாவது என்ன போட்டிருக்குன்னா, ஒரு பெரிய வீட்டில் பொண்ணு இருக்கும், எல்லா மண்பாண்டங்கள் எல்லாமே இருக்கும். கர்த்தரே சொல்லார் எல்லாமே இருக்குது. எப்படி பொன் பாண்டங்கள், பாத்திரங்கள், மரமும் மண்ணுமா பாத்திரங்களும் உண்டு. அவைகளில் சில கனத்திற்கும் சில கனவீனத்திற்கும் உண்டு. ஆனால் சிலவர்கள் எல்லாம் என்னங்க, நான் ஒரு மண்ணுங்க, தூசி, இப்படிலாம் பேசிகிட்டு இருப்பாங்க. என்ன இருக்குது, அவரே சொல்லியிருக்காரு, சில வீட்டில் இப்படி இருக்கும் அப்படி இருக்கு. அதெல்லாம் அவங்க வந்து அவங்களுடைய கனத்தை, அதாவது நான் எப்படிப்பட்டவன், நான் எப்படி இருக்க வேண்டும் என்று அவனுடைய வாழ்க்கையில தீர்மானமே கிடையாது. சும்மா அவன் சொல்லுவான், நான் மண்ணு மாதிரி தாங்க, நான் மண் போல இருக்கிறேன், எனக்கு என்ன இருக்குது அப்படின்னு அவங்களே தன்னைத்தானே தாழ்த்தி கொள்கிறார்கள். தாழ்த்தி கொள்ளும்போது அது மிகப்பெரிய வாழ்க்கையிலே வெற்றிகரமான வாழ்க்கை வாழ முடியாது. தன்னை உயர்த்த என்ன செய்ய வேண்டும், தனக்கு என்ன தேவை என்று அவன் தீர்மானிக்கிறதே இல்லை. தீர்மானம் இருக்காதவன் தான் இப்படி பேசுவான், நான் ஒரு மண்ணு, நான் ஒரு தூசி, என்ன இருக்கு, கடவுள் ஏதோ வச்ச வழி நடக்கு அப்படின்னு. இல்லை, அவன் தீர்மானத்துக்குள்ள வரவில்லை. அவன் இயேசுவின் நாமத்தில் நான் இதை காத்துக்கொள்கிறேன், எதை கற்றுக்கொள்கிறேன் என்று அவன் ஒரு நாளும் சொன்னதே கிடையாது. நன்றாக வள வேண்டும் என்றால் அவன் ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டும். அதான் ரெண்டாவது வசனம் என்ன சொல்லுது பாருங்க. ரெண்டாவது வசனத்தை அவங்க யாரும் படிக்கிறதில்லை. ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்து கொண்டால், அதாவது இந்த வாழ்க்கையில இதெல்லாம் விட்டு, மண் பொருள் இந்த இதெல்லாம் மண்ணா இருக்கேன் அப்படிலாம் விட்டு அவனுடைய வாழ்க்கையை சுத்திகரித்து கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைகளும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரமாயிருப்பான். அழகா சொல்லியிருக்கு. அதாவது அவனே சுத்திக்கோ, இதுல இருந்து இந்த பாவத்திலிருந்து நான் இப்படி இருக்க போல, இந்த பாவத்தை நான் விட்டு விலகுறேன், மண்ணு கிடையாது ஒண்ணு கிடையாது, நான் இதை விடையும் மேலான ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படின்னு அவன் தன்னை சுத்திகரித்து கொண்டார். இதெல்லாம் கிடையாது, பாவத்துக்குள்ள நான் விழமாட்டேன், பாவம் என்னைய நெருங்காது அப்படின்னு அவன் ஒரு தீர்மானத்துக்குள்ள வர வேண்டும். அப்படி ஒரு தீர்மானத்துக்குள்ள அவன் வந்த உடனே என்ன நடக்கு பாருங்க. தீர்மானத்துக்குள்ள வந்த உடனே எஜமானுக்கு உபயோகமானதும் நற்கிரியைகளும் ஆயத்தமானது பக்கப்பட்ட கனத்துக்குரிய பாத்திரம். அவன் ஒரு பெரிய ஒரு ஸ்டாண்டர்ட்ல வந்துட்டான். அதாவது அவன் தீர்மானத்தை எடுத்துட்டான். தீர்மானத்தை எடுத்த உடனே என்ன நடக்கு? அவனுடைய வாழ்க்கை உயர்ந்த நிலைமைக்கு போகிறது. ஏனென்றால் தேவன் அவன் கூட வந்துடுவாரு. அப்போ அவனுக்கு விசுவாசம் வந்துடுது. விசுவாசம் வந்தோடனே தேவனுக்குள்ள வந்துடுறாரு. உன் விசுவாசமே உனக்கு ரட்சித்தது அப்படின்னு தேவன் சொல்கிறார். தீர்மானம் எடுத்த உடனே விசுவாசம் வந்த உடனே அவன் கண்டிப்பாக அவனுக்கு கிடைக்கும். நீங்கள் உங்களுடைய காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் நினைச்சு பாருங்க. நீங்கள் எடுத்த தீர்மானமும் உங்களுடைய விசுவாசம் தான் இன்னைக்கு இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை நடந்து கொண்டு இருக்குங்க. இன்னைக்கு நீங்கள் இருக்கீங்கன்னா நீங்கள் தீர்மானம் பண்ணது, உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தான் தீர்மானம் பண்ணி நீங்கள் இப்படி இருக்கீங்க. நான் இந்த இடத்துல இருப்பேன், இந்த வாழ்க்கையை தான் வாழ்வேன், நான் இப்படி தான் இருப்பேன், இப்படி தான் துணி போடுவேன், இப்படி தான், இதெல்லாம் உங்களுடைய தீர்மானம். அதான் தேவன் சொல்ல, உன் விசுவாசமே உன்னை ரட்சித்தது. தேவன் உண்டு அங்கே உண்டு அவனை ஒன்றும் செஞ்சதே இல்லை. அவன் வந்து கேட்குறான், அவரா போனாரா? இல்லை. அவன் விசுவாசிக்கும் பொழுது தேவன் கூட போகிறார். தேவன் அப்படிப்பட்ட தேவன். நான் அந்த அளவுக்கு அவர் அந்த பரலோகத்தில் வைக்கப்பட்ட அனைத்து ஆசீர்வாதம் உங்களுக்கு தரதுக்கு அப்படியே அவர் ஆயத்தமாக இருந்து கொண்டே இருக்கிறார். ஏனென்றால் நீங்கள் என்ன தீர்மானம் எடுத்து அதை எப்படி விசுவாசிக்கிற அந்த அளவுக்கு நீங்கள் வர போறீங்கன்னு தான் அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். அதுதான் மீட்பு மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு ரகசியம். அதை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அதன் மூலமாகத்தான் நீங்கள் வெற்றியான வாழ்க்கையை வாழ முடியும். அதான் தேவன் விரும்புகிறார். பாவம் என் வாழ்க்கையில் இடமே இல்லாது அப்படின்னு நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் எடுத்து காலையில் எழுந்திரிச்சோன்னு சொல்லணும், பாவம் எனக்கு இடம், என் வாழ்க்கையில் இடம் கிடையாது. நான் ஒரு தீர்மானம் வந்துட்டேன், என்னுடைய வாழ்க்கையில் வெற்றிகரமான வாழ்க்கை தான் இது, நான் இப்படி தான் இருப்பேன் என்று நாம் நல்ல பாத்திரமாக இருக்க வேண்டும் என்று தான் நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். நான் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையில் இருப்பேன், நான் இந்த மாதிரி ஒரு பாத்திரமாக நான் இருப்பேன் என்று. ஏனென்றால் அங்கே எல்லாமே இருக்குது, மண் இருக்குது, அது இருக்குது. ஆனால் கனமான ஒரு பொருளாக இருக்க வேண்டும் என்றால் நீ தீர்மானம் எடுக்க வேண்டும். அதெல்லாம் சுத்திகரித்து இதெல்லாம் அந்த மண் பானெல்லாம் விட்டுட்டு நான் என்னுடைய வாழ்க்கை தீர்மானத்துக்குள்ளே கொண்டு வரப்போகிறேன். அப்படிதானே? தீர்மானத்துக்குள்ளே கொண்டு வரும் பொழுதுதான் என்ன நடக்கிறது? அவன் ஒரு கனமான ஒரு பாத்திரமாக, எஜமானுக்கு ஒரு கனமான பாத்திரமாக கனத்துக்குரிய பாத்திரமாக இருப்பான். அதாவது மிக உயர்ந்த ஸ்தானத்தில் அவன் வந்துடுவான். ஏனென்றால் அவனுடைய வாழ்க்கை தீர்மானத்தை இதெல்லாம் பாவத்தெல்லாம் விட்டு என்னுடைய வாழ்க்கை உயர்ந்த ஸ்தானம். அவனை பார்க்கறவங்களாம் எல்லாரும் கனம் பண்ணுவாங்க. வாங்க, எப்படி இருக்கீங்க அண்ணா, எப்படி சித்தப்பா இருக்கீங்க, எப்படி பெரியப்பா இருக்கீங்க, அந்த அளவுக்கு. ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க வந்து தீர்மானம் பண்ணியிருப்பாங்க. நான் இப்படி தான் இருப்பேன், யார் கூட பேசணும் யார் கூட பேசக்கூடாது என்று அவங்க வாழ்க்கை தீர்மானம் பண்ணிடுவாங்க. அப்படி பண்ணும்போது அவங்களுடைய வாழ்க்கை உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கும். எல்லோரும் கனமான பண்டமாக இருக்க வேண்டும் என்று தான் கர்த்தருக்கு விருப்பம். ஆனால் இப்போ ஒரு நீங்கள் இப்போ ஒருத்தர் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வரும்போது வாசலில் காது தட்டுறாரு, வெளியே உள்ளே வர இருக்காரு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குது, நீங்கள் யாரை அனுமதிக்க வேண்டும் யாரை அனுமதிக்க கூடாது என்று. இப்போ நீங்கள் உங்களுக்கு முடிவு பண்ணிட்டீங்க, நீங்கள் தீர்மானம் எடுத்துட்டீங்க, இதை சரி வரட்டு அப்படின்னு உள்ளே வாங்க. ஆனால் பக்கத்து வீட்டுக்காரன் நின்றுட்டு, ஐயோ இவன் உள்ளே விடாதுங்க, உடம்பு பூரா பூரா அழுக்காக இருக்கான் அப்படின்னு சொன்னால், அடப்போயா, யாரை என்ன விடணும் என்ன விடக்கூடாதுன்னு எனக்கு தெரியும், நீங்கள் தீர்மானம் பண்ணுறீங்க உங்களுடைய வாழ்க்கையிலே. அவன் சொன்னான் இவன் சொன்னான் இல்லை, அவன் பலவிதமாக சொல்லுவான். ஆனால் வாழ்க்கையில் நீங்கள் தீர்மானம் எதை எடுக்கிறீங்க அப்பொழுதுதானே அவன் உள்ளே வரான். அவன் சொன்னதுனால சரிங்களா? அப்போ அவன் தீர்மானம் எடுக்கிறான். இப்போ நீங்கள் தான் தீர்மானம் எடுக்கணும். இப்போ அவன் தீர்மானம் எடுத்தால் அவன் விசுவாசம் தான் அங்கே நடக்க போகிறது. உண்மைதானே? இப்போ நீங்கள் தீர்மானம் எடுக்கணும். ஏ போயா, உன் பேச்சையா இருக்கப்பா, நான் தீர்மானம் எடுக்க, யாரை உள்ள விடணும் யாரை உள்ள விடக்கூடாது. ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் வச்சுருக்கீங்க, யாரை வீட்டுக்குள்ளே அனுமதிக்கணும் யாரை வீட்டுக்குள்ளே அனுமதிக்கக்கூடாதுன்னு. நான் அதை தான் சொல்ல, சில பேர் கர்த்தர் வீட்டிலையும் இப்படி தான், கர்த்தர் வீட்டுக்குள்ளே நம்ம எப்படி இருக்க வேண்டும், கர்த்தருடைய நாமத்தில் நம்ம எப்படி பேச வேண்டும் என்று நமக்கு அந்த ஒரு தீர்மானத்தை நீங்கள் வைக்க வேண்டும். ஒருவன் தீர்மானம் எடுப்பானால் அவன் கனத்துக்குரிய பாத்திரமாக இருக்கிறான். ஹல்லேலூயா. அவன் ஒரு தீர்மானத்தை எடுக்கிறான்னா அவனுடைய வாழ்க்கையில கனத்துக்குரிய பாத்திரம், அதாவது மிக உயர்ந்த, அங்கே வெள்ளி இருக்குது, பொருள் இருக்குது, மண் இருக்குது, மண்பாண்டம் இருக்குது, எல்லாம் இருக்குது. இப்போ அவன் நீங்கள் எதை நீங்கள் தீர்மானம் பண்ணுறீங்க, என்னுடைய வாழ்க்கையில் நான் எப்படி இருக்கேன், கனமான பாண்டமாக நான் இருக்க போகிறேன்னா, எப்படி உயர்ந்த ஸ்தானத்தில் நான் இருக்க போகிறேன் அப்படிங்கிறது நீங்கள் தீர்மானம் பண்ணணும். யாரிடம் பேசணும் யாரிடம் பேசக்கூடாது, எவ்வளோ நேரம் பேசணும், எப்படி இருக்கணும், எதை விட்டு நாம் விலக வேண்டும், எந்த இடத்துல நிற்கணும் எந்த இடத்துல நிற்கக்கூடாது என்று நீங்கள் தீர்மானம் பண்ணாதான் உங்களுடைய வாழ்க்கை கனமான ஒரு ஸ்தானத்தில் போகும். பார்த்தாங்க, கர்த்தர் தீர்மானம் எடுத்து விட்டார் என்று அவர் நமக்கு எடுத்துட்டார். எப்படி சிங்கக்குட்டிகள் பட்டினியாக கிடக்கும், ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு குறை. அவர் தீர்மானம் எடுத்துட்டாருங்க. அப்புறம் நான் ஏன் கவலைப்படணும்? அவர் சொல்லிட்டாரு, தீர்மானத்தோட தான் சொன்னார், என் பிள்ளைகள் என்னை தேடினா போதும் ஒரு குறை இருக்காதுன்னு அவர் தீர்மானத்தை வச்சிருக்கிறாரு. அதைத்தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். அது அந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் எடுக்கணும். அவர் சொல்லார், சிங்கக்குட்டிகள் கிடக்கும் பட்டினி, ஆனால் என் பிள்ளைகள் என்னை தேடுகிறவர்களுக்கு ஒரு குறை இருக்காது அப்படின்னு அவர் அழகாக சொல்றாரு. அப்போ எப்படி அவர் தீர்மானத்தை வச்சிருக்காரு? பரலோகத்தில் அந்த வைக்கப்பட்ட அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளணும்னா அவர் சொல்லிட்டாரு, அது உண்மை, இப்போ நான் அதை எடுத்துக்கொள்ள போகிறேன் அப்படின்னு நீங்கள் அதை பார்க்கணும்.
பிசாசு பாருங்க, அவன் வந்து நம்ம பாதப்படிக்கு கீழே இருக்கான், அவன் நம்ம போட்டு மிதிக்கிறோம். அந்த மாதிரி தேவன் சொல்லியிருக்காரு, அவன் கீழே இருக்காங்க. அந்த மிதிக்கிறதுக்கு தீர்மானத்தை தேவன் வைத்து விட்டார். அவன் கீழே இருக்கிறான், நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதுங்க. ஆண்டவர் தீர்மானம் எடுத்து விட்டார். நாம் வாழாம், நம்ம அவர் சொல்றார், நீ வாழாமல் தலையாக தான் இருப்பார் என்று அவர் ஒரு தீர்மானத்தை வச்சிருக்கிறாரு. அப்படித்தானே? நீ வாழாகாமல் தலையா இருப்பார். ஆபிரகாமுக்கு எத்தனை ஆசீர்வாதங்களை கொடுத்தாரு. அது எதுக்கு கொடுத்தாரு? அந்த சன்னதியில் வர்றவர்களுக்கு நமக்கு எல்லாமே அந்த ஆசீர்வாதத்தை பின்படுத்தி நமக்கு கிடைக்கிறதுக்காக தான் கொடுத்தாரு. இல்லை அவனுக்கு மட்டுமா கொடுத்தாரு? இல்லை நீ மட்டும்தான் அப்படின்னு அவனுடைய எல்லா சன்னதிகளும் நீ எல்லாமே இருந்து, ஏனென்றால் அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் முக்கியம். பரலோகத்தில் என்ன வைக்கப்பட்டிருக்கிறது நீ அதை தெரிந்து கொள்ளும் பொழுது நீங்க கட்ட ஆரம்பிச்சிருவா. நீ இதை எதை கட்டுகிறாயோ அதுதான் பரலோகத்திலே கட்டப்படுகிறது அப்படின்னு நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். பார்த்தாங்க, ஆண்டவர் தீர்மானம் எடுக்கப்பட்ட சில வார்த்தைகள் இருக்கு. அந்த வார்த்தைகளை நீங்கள் பற்றி கொள்ளும். அப்படி பற்றி கொள்ளும் பொழுது உங்களுடைய மனம் இன்னும் பலப்படும். பலப்படும் பொழுது நீங்கள் வாழ்க்கையில பிரகாசமாக அடைந்துவிடுவீர்கள். கர்த்தர் அப்பத்தின் தண்ணியும் வியாதியும் இதெல்லாம் நமக்கு விட்டு அவர் விளக்குகிற இந்த மாதிரி தண்ணி அந்த வியாதிகளெல்லாம் விட்டு விளக்குகிறார். ஆபத்தையும் இந்த மாதிரி காரியத்தெல்லாம் விட்டு விளக்குகிறார். சில பேர் வியாதியை வர வைக்கிறாங்க. ஆமாம், சில பேர் வியாதியை நம்ம எப்படி வா அப்படின்னு வர வைக்கிறாங்க. ஆமாம், இது கர்த்தர் விட்ட வழிதான் அப்படி இல்லை. இல்லை இல்லை இல்லை, நீங்கள் தான் அதை பூட்டணும், வரக்கூடாத அளவுக்கு. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அதை வச்சுக்காங்க. கர்த்தருடைய வார்த்தையில் இது எனக்கு என்னுடைய, இது என்னுடைய வியாதி அல்ல, இது எனக்காக வைக்கப்பட்டதில்லை. பரலோகத்தில் சுகத்தை மட்டும் தான் தேவன் வைத்திருக்கிறார். அவர் மீட்டெடுத்தது அனைத்தும் சுகத்தையும் செழிப்பையும் இதெல்லாம் வைத்திருக்கிறார். கர்த்தர் நமக்கு அப்பத்தையும் தண்ணியை ஆசீர்வதித்தவர் தான். ஆனாலும் நமக்கு எல்லா ஆசீர்வாதத்தையும் கொடுத்தார். ஆனால் வியாதி நமக்கு இதெல்லாம் விட்டு விலக்கிட்டார். அவர் நமக்கு ஆசீர்வதித்ததை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர் விலக்கினதை நம்ம விட்டு, ஏனென்றால் அவர் தீர்மானித்தார், உனக்கு அப்பத்தின் தண்ணீரை நான் ஆசீர்வதிப்பேன், எடுத்துக்கொள்ள வேண்டும், வியாதியை விலக்கி விட்டேன் அப்படின்னு அவர் உங்களுக்கு முதல்ல ஆபிரகாமுடைய சன்னதிக்கு இந்த சுகத்துக்கு தான் அவர் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். மனிதனுடைய வாழ்க்கையிலே சுகம், சரீரமான பிரகாரமான சுகத்துக்கு மிக மிக முக்கியமானது சுகம். அந்த வியாதியை விலக்குகிறார். இதெல்லாம் அவர் கொடுத்த தீர்மானங்கள், அவர் கொடுத்த வாக்கு தத்துவங்கள். அதையெல்லாம் நீங்க எடுத்து, இது உண்மைதான், இது தீர்மானம் எடுத்து சொன்ன அந்த வார்த்தை. ஏனென்றால் அவர் சொன்ன அந்த வார்த்தைகள் எல்லாம் தீர்மானம் எடுக்கப்பட்டது. அதை விசுவாசிக்கிறவன் ஒரு நாளும் கெட்டு போக மாட்டான். தீர்மானம் எடுத்து சொன்ன அந்த தேவனுடைய வார்த்தை இப்பொழுது நீங்க விசுவாசிக்கும் பொழுது அது கண்டிப்பாக பலிக்கும். ஏனென்றால் அவர் சொல்லியிருக்கிறார், உன் விசுவாசமே உன்னை ரட்சித்தது. இதுதான் உண்மை. ஆனால் சில பேர்கள் இந்த மாதிரி அந்த நோய்களை வர வைக்கிறாங்க. அப்படி வர வைக்கக்கூடாது. அதை உடனே அதை தடை பண்ணணும். அதை தடை பண்ணும்போது அது நம்மளை விட்டு விலகி ஓடும். அப்படிப்பட்ட காரியத்தில் நீங்கள் உறுதியாக பற்றி கொள்ள வேண்டும். இந்த மாதிரி காரியங்களை நான் இப்படி விரட்டுவேன், செழிப்பான காரியத்தில் நான் எடுப்பேன், அதற்கு நான் தீர்மானத்தை எடுப்பேன், அதற்குள்ளே நான் கொண்டு வந்து காரியத்தை மேன்மைப்படுத்துவேன். இதனுடைய உரிமை, பரலோகத்தில் கொடுக்கப்பட்ட அனைத்து ஆசீர்வாதம் என்னுடைய சொந்தமானது, அதை நான் பற்றி கொள்வேன், அதை எடுப்பேன் என்று நீங்கள் ஒவ்வொரு நாளும் தைரியத்தோடு சொல்ல வேண்டும். காலையில் எழுந்த உடனே தீர்மானத்துக்குள்ள வரணும். இப்படி இல்லை என்னுடைய வாழ்க்கை, இதை விடையும் பிரகாசமான ஒரு வாழ்க்கை. நான் இந்த இடத்துல இருக்கேன்னா, நான் இந்த ஒரு வீட்டில் இருக்கேன்னா, அன்னைக்கு இதை விட என்ன ரெண்டு வீடு பார்க்குறதுக்கு தேவன் எனக்கு ஒரு தந்திருக்கிறார். அதுக்கு நான் தீர்மானம் எடுக்க, அதுக்கு நான் என்ன செய்யணும், அந்த காரியத்துக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும். இன்னைக்கு ஒரு வாகனம் இருக்கா, இல்லை இன்னொரு வாகனம் எடுக்க போகிறேன். எனக்கு ஊர் இங்கே ஒரு சொத்து இருக்கா, அங்கேயும் எடுக்கு. இல்லை எனக்கு என்னுடைய நண்பர்களுக்கு நான் உதவி பண்ணணும்னா இன்னும் நான் உதவி பண்ண தயாராக இருக்கிறேன், அதற்கான நான் காரியத்தை என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த உதவுதல், செய்தல், இதையெல்லாம் தேவன் விரும்பி உங்களுக்குள்ளே இருந்து உங்களுக்கு கிரியை செய்ய ஆரம்பிப்பார். கொடுக்கிறவராக இருக்கிறார். அவர் எப்பொழுதும் உங்களுக்கு கொடுக்கிறவராக. ஏன்னா பரலோகத்துல எல்லாம் வச்சாச்சு, இப்போ அதெல்லாம் கொடுக்கணுமே, அங்கே வச்சு என்ன பிரயோஜனம்? அவர் ஏற்கனவே உங்களுக்கு எல்லாத்தையும் வச்சு ரெடியாக இருக்கிறாரு. என் மகன் எப்போ கேட்பான் அதை கொடுக்கணும்னு நீங்கள் கேட்கணும். கேட்காம எப்படி? நம்ம பிள்ளைகள் இருக்குது, நம்ம டைனிங் டேபிள் உட்காந்துருக்கோம், சாப்பாடுலாம் எல்லாம் இப்போ நம்ம அடுத்து வாயிலேயே ஊட்ட முடியும், வச்சாச்சு. இப்போ நீங்கள் கேட்டு இதெல்லாம் இது அது இருக்குது, அதை கொஞ்சம் குழம்பு ஊற்றுங்க, சோறு ஊற்றுங்க, நீ கேட்கணும். கேட்கும் பொழுது தான் அது கொடுக்கப்படும். அப்படிப்பட்டது தான் தேவன் அவர் வச்சிருக்கிற அந்த பரலோகத்தில். நீங்கள் கேட்டு அதை விசுவாசிக்கும் பொழுது உங்களுக்கு அதை பெற்றுக்கொள்வீர்கள். இப்படிப்பட்ட காரியத்தில் நீங்கள் உறுதியாக இருங்கள். இதை தொடர்ந்து நாம் கற்றுக்கொள்வோம். மீட்பின் மூலமாக நம்முடைய இருதயம் இன்னும் பலப்பட கர்த்தர் துணை இருக்கிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகையால் இந்த மாதிரி பாவ செயலிருந்து விட்டு கனமான பாத்திரமாக வாழ கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார்.